அனைவருக்கும் வணக்கம். நான் நான் தயா. எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இப்போ இங்கே என்ன பொலுத்தி பலருமா பொலுத்தி அமைச்செல்லாம் இருக்கிறோம். இந்த லைட்டு சோடனையால் இருக்க அடுப்பம் கொண்டு வந்திருக்கிறோம். என்ன அழகாக இருக்கின்றது. இன்னும் ரெண்டு மூணு நாளில் இந்த சோடனைகள் எல்லாம் ஒக்க பயணம் பண்ணக்காக அழகாக பார்த்து ரசித்து பிள்ளைகளும் வந்திருக்கிறோம், எடுக்க போகிறோம்னு சொல்லி அதில் இப்போ இந்த காணொலியை எடுத்து கொண்டிருக்கிறோம். அங்கே அந்த பாட்டு அந்த ரோட்டை பாரு, என்ன அழகா இருக்கிறான், சூப்பரா இருக்கடா. அந்த ரங்கான மரம் பொலுத்தியாமத்தில் வச்ச இந்த வருஷத்து நத்தார் மரம். என்ன ரெண்டு மூணு நாள் இந்த மரம் எடுக்க போனா அங்க அந்த இது அது தியேட்டர் என்ன, அந்த தியேட்டர் என்ன அழகா இருக்குன்னு சொல்லி பாரு. அதுதான் தியேட்டர். முகப்ப பாரு என்ன பழைய காலத்து ஆக்கள் செய்த இதை இதை நல்ல வடிவா அலங்கரிச்சு நாங்கள் குதிரையில அந்த ஆற்றி கொண்டாக்கள் எல்லாம் நிற்கிறோம் முதன்றாக்கள் அந்த மாதிரி இருக்குது. நல்ல அழகா இருக்குது. இந்த தியேட்டருக்கு நாங்கள் போனாங்களே என்ன மியூசிக் மியூசிக்கு போனாங்க. நீங்கள் போனீங்க தியேட்டரு? ஆ சூப்பராக இருக்குது உள்ளுக்கு. அந்த மாதிரி இருக்குது இந்த தியேட்டர். இந்த அஞ்சால கொட்டல் எல்லாம் இருக்குது பொழுத்தியாமத்தில். இதுல எல்லாம் கொட்டல் காசு கூடின கொட்டல் தான் அதெல்லாம் கொட்டல் எல்லாம் இருக்குது அதில். அந்த பாருங்கோ, அதுதான் அந்த பாலைவனத்தில் இருக்கிற பெருச்சம்பழமெல்லாம் நட்டு பெரிய மரமாக இருக்குது. என்ன காய்க்க ஒழிக்கிற இல்லை, இனி காய்க்கும். இனி வா இங்கே இந்த இந்த பக்கத்துக்கு போவோம். இது அதுதான் அந்த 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 தெரியுது. அதுதான் அந்த ராட்டினம் கட்டி இருக்குது ஆக்கள் விளையாடுறதுக்கு போகிறதுல. பொலித்தியாம சென்ட்ரல்ல இருந்து பார்த்தா அது தெரியும். இஞ்சால பார்த்தா இங்கோ இந்த ரோட்டு இந்த ரோட்டு தான். அதில் கொஞ்ச தூரம் போனோன்னா மாசிமோண்டு பிரபலமிங்கான மாசிமோ கட்டுறம் ஒன்று அதில் இருக்குது. அதில் போனால் அந்த மாதிரி சோடனை எல்லாம் இருக்குது. அதையும் பார்க்கல பார்க்கலாம். நாய்க்குட்டி சாப்பாடு இல்லாமல் கத்துதடா. இல்லை கண் அடிக்குது. நாய்க்குட்டி சாப்பாடு போட இல்லை போடாத. இந்த பூ கண்டு நல்ல அப்படியே இருக்கடா. இந்த சூப்பராக இருக்கடா. இந்த பூ கண்டை இந்த பூ கண்டு படியே இருக்கிறோம். மரமண்டா வேண்டலாம என்ன இது மரமண்டா நாம் வேண்டோம். நம்ம மரம் இல்லை, இது கட்டு என்ன.
கட்டு.
இந்த சூரியகாந்தி பூ இதில் வேண்டக்கூடிய மரம், நடக்கூடிய மரமா ஒன்றும் இல்லை.
அங்க பாருங்க, அங்கால அந்த தோடம்பழம் சின்ன மரத்திலே காய்ச்சிருக்கு.
ம் ரோசா யாருக்கு புனக்கோ ஒரு ரோசா அது என்ன கொண்டு வந்தா வாடிக்கும். நாங்கள் மரமாக வந்துட்டு வைப்போமா? ஹெச்எம்ன்றது இந்த அமெரிக்கன் கடை. இதுதான் நல்ல உடுப்புகள் எல்லாம் எடுக்கலாம் இந்த கடையில். இன்னொரு நாளைக்கு வந்து பார்ப்போம் இந்த கடை உள்ளுக்கு என்ன. அதுலேருந்து மாசிமாக்கு வந்திருக்கோம். மாசிமா தியேட்டர் இதுதான் பழைய அந்திக்கோ தியேட்டர்ன்னு சொல்கிறது. இது நல்ல பிரபலிங்கமான இடம். இடம் வந்து பிரபலிங்கமான இடம் உண்டு. டூரிஸ்ட் எல்லாம் வந்தால் இந்த வந்து இடமெல்லாம் வந்து தான் போகிறது. இஞ்சால எல்லாம் கொட்டலுகள் இதுகளெல்லாம் இருக்குது. பக்கத்து ரெஸ்டாரண்ட்டுகள் கொட்டலுகள் எல்லாம் சுற்றி வர இருக்குது. இந்த மாசிமாக்கு வடக்கு பக்கமாக பார்த்தாலும் சரி பெரிய பீச்சரியா ஐம்பத்தொம்பது நம்பர் இத்தாலியில் சொல்கிறது சிங்வாந்தனவின்னு சொல்லி பெரிய பீச்சரியா ரெஸ்டாரண்ட்டு. ஆனால் தமிழில் ஐம்பத்தொம்பது நம்பரில் பெரிய ரெஸ்டாரண்ட் என்ன டூரிஸ்ட் எல்லாம் வந்து இங்கே வந்து சாப்பிட்றது. இங்கே போய்ட்டு பெரிய பெரிய பேரிச்சம்பரம் மூலத்தை காய்ச்ச வஞ்சிட்டு கூட இனிதான் காய்க்கும். இது காய்ச்ச வஞ்சிட்டு தானே சமருக்கு தான் காய்க்கும் போல.
காய்ச்சி
இதால் இஞ்சால போனால் நாங்கள் பொலித்தியாமத்துக்கு நீ திரும்ப பொலித்தியாமத்துக்கு போய் அப்படியே வீட்டா போவோம்பா. இதால் இந்த ரோட்டு நடக்கும்.
இது டாக்ஸி இருக்கிற சொல்லுவோம் உங்களுக்கு.
அஞ்சால ரச்சி நிற்கும், தேவையான இடத்துக்கு ரச்சில போகலாம்.
அம்மா
இந்த இதில் ரச்சி தொடர்ந்து நிற்கும். என்ன இதில் ரச்சி நாங்கள் இந்த வெள்ளை கொட்டால போனால் தான் அங்கே லேசாக பார்க்கலாமா?
லேசு.
இந்த வெள்ளை கோட்டால கடந்த மண்டா அந்த காரெல்லாம் நிற்கும். சரியாண்டு வாங்கோ, காரை நிற்கும். இந்த கடையெல்லாம் கூட்டிட்டாங்க. நாங்கள் வீட்டா போகலாம். என்ன இங்கே திரும்பி திரும்ப பொலித்தியாந்து போவோம். பொலித்தியாந்து போய் காரை எடுத்துட்டு வீட்டை பயணத்தை தொடருவோம். என்ன கதியங்க
அம்மா நிக்கிறதா.
இங்கே பன்னெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணி மட்டும் எல்லாம் இந்த இடங்கள்ல சன நடமாட்டமாக தான் பகல் மாதிரி தான் இருக்கும் இந்த இடம். இந்த நாளும் நாளை நீ வேலைக்கு படிக்க போகணும் தானே. சென்று வாங்குவோம். வந்த பாதைக்கு திரும்பி போனவன்னு சொன்னா பொலித்தியாமத்து போகலாம். இந்த இப்போ கடையில் எட்டி எட்டி பார்க்குதுலப்பா. நாளைக்கு வந்து வேண்டுங்கப்பா, நாளைக்கு வந்து வேண்டுங்கோ.
எல்லாம் புதுராம் பார்க்குது. என்ன தேவையா இங்க? என்ன ரெண்டு பேரும் நிற்கிறான், என்ன மறைச்சு வச்சு கொண்டு பாப்போம் என்ன நடக்குது. மாட அம்மாண்ட சப்பாத்து கிடக்கு என்ன விளையாண்டு பார்ப்போம்.
எழுதல.
Sessantanove euro forse.
அது cento euro, centonovanta euro, dieci centesimi meno, cento euro.
Cioè, settanta.
அம்மாண்ட சப்பாத்து. இந்த அடுத்த சப்பாத்து எழுபத்தொம்பது ரூபா.
என்னங்க வாங்க.
அம்மாண்ட சப்பாத்து, இந்த சப்பாத்து cento euro.
Sessantanove euro.
அம்மாண்ட சேர்ந்த சப் சேர்ந்த ஏரோன்னு சொன்னா முப்பத்தையாயிரம் ரூபா. இலங்கை காசு கொண்ட சப்பாத்து முப்பத்தையாயிரம் ரூபா. இந்த சப்பாத்து சப்பாத்து வா வீட்டை போவோம். இப்போ இப்போ எடுக்க காசு கொண்டு இல்லை. மீண்டும் நாங்கள் பொலித்தியானத்துக்கு திரும்ப வந்திருக்கிறோம் வீடு செல்வதற்காக. மீண்டும் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை பாய்.